Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது PG Electroplast ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அதை எடுத்து பேசுகிறோம். ஃபர்தராக போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு நம்ம அலாம் எடுத்துக்கணும். இது ஏஎஸ்எம் சர்வைவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் புல்லிஷ்னு சொல்கிறாங்க, மாடரேட்லி புல்லிஷ்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது corrective corrective trend. Analyst price டார்கெட்டாக seven eighty nine target upside பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் செவன் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஃபர்தராக ஃபண்டமெண்டலாக பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர்வியூ பார்த்துடலாம். இவங்க வந்து அந்த தின் ஃபிலிம் அதுதான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இண்டஸ்ட்ரி கவர் பண்ணுறது air conditioner, washing machine, L E D television, air coolers, bathroom fittings, automotive components இதுக்கு இருக்கு. என்னென்ன கிளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் பெரிய பெரிய கிளைண்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த கிளைண்ட்ஸ் ஃபுல்லத்தையும் நம்ம படிச்சோம்னா லேட் ஆயிரும். நம்ம வந்து இதுக்குள்ள நம்ம பார்த்துக்கலாம். முக்கியமா நம்ம பார்க்கலாமே, ஒனிடா இருக்கு, ஹேவல்ஸ் இருக்கு, பிபிஎல் இருக்கு, ப்ளூ ஸ்டார், ஏசர் கம்ப்யூட்டருக்கு அவங்க கொண்டு வராங்க, Honeywell, Hyundai, Godrej, Crompton, Carrier, Haier, Daikins, Lava, T C L, Thomson, இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமாக பார்க்குறோம். மதர்சன் சுமி வேற இருக்கு. ஆட்டோமொபைல்ஸும் போது வோல்டாஸ் இருக்கு, வில்பூல் இருக்கு, சான்சூ இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இவங்க பண்ணிட்டு வராங்க. இது எல்லாத்தையும் நம்ம இங்கே பார்க்க முடியுது. இவங்க எங்கெங்க எல்லாம் கண்ட்ரி வைட் ஃபுட் பிரிண்ட்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்களுடைய மொத்த யூனிட் வந்து பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் அஞ்சு யூனிட்டாகவும் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ரெண்டு யூனிட்டாகவும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்களுடைய சைட்ல இருந்து சப்சிக்வெண்ட்டாக அக்ராஸ் the India இருக்கிற மாதிரி தெரியல. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒன் டைம் யூஸாக தான் இருக்கிறதுனால இது வந்து டிமாண்டு வந்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய பிஸ்னஸாக தான் இருக்கும். ஆனால் demand derived demand, autonomous demand இல்லை, டெரைவ்டு டிமாண்டு. இந்த கம்பெனிஸோடைய ப்ராடக்ட் எவ்வளோ தூரம் பிரைமரி ப்ராடக்ட் சேல் ஆகுதோ அதில் அதுக்கு ஈக்குவலாக தான் இவங்களுக்கும் சேல் ஆகுங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் நம்ம பார்க்கும்போது High rate of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இபிஎஸோட இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ, இல்லாட்டி ஃபிளாட் ஆச்சுனாலோ, ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ, இல்லை டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கரெக்ஷன் வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் வரும் அட்ஜஸ்ட் ஆகுறதுக்காக. அதே சமயத்தில் இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கணும். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கணும். இருந்தா இது சப்சிக்வெண்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப என்னோட புரிதல் இந்த இடத்துல என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ஆஃப்டர் கொரோனா ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து இப்ப அந்த டிமாண்ட் எல்லாத்தையும் இவங்க மீட் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஆல்மோஸ்ட் இது எல்லா இண்டஸ்ட்ரீஸுக்குமே காமனா இருக்கும். டிமாண்ட் வந்து மீட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அப்ப நல்லா ஸ்டாக்னேட் ஆன டிமாண்ட் வந்து பீக் டிமாண்ட் மீட் அவுட் பண்ணியிருப்பாங்க, முடிஞ்சிருக்கும். இப்ப திருப்பி ஆர்கானிக் நார்மல் டிமாண்டுக்கு டேர்ன் அப் ஆகும்போது சில கரெக்ஷன்ஸை தவிர்க்க முடியாதுங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சைட்ல புக் வேல்யூ முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலா ஜூலை மாசத்துக்கு பிறகு ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க, பத்தா ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறதுனால இது முப்பத்தி ஒன்பது ரூபா எண்பத்தொன்பது பைசா, நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில் வரும். நான் கூகுளில் செக் பண்ணி பார்க்கும்போது தொண்ணூத்தி மூணு ரூபா கூட புக் வேல்யூ போட்டிருக்கிறாங்க. ஆனா நான் இங்க இருக்கக்கூடிய பெசிமிஸ்டிக் அப்ரோச்சில் நான் புக் வேல்யூவை நான் எடுத்துக்கிறேன். புக் வேல்யூ காட்டிலும் ஆல்ரெடி அவங்க வந்து டென் டைம்ஸ் வந்து கூட தான் இருக்கிறாங்க, டுவெண்ட்டி டைம்ஸ் கூட தான் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட டுவெண்ட்டினா பதினெட்டு மடங்கு கிட்டக்க இருக்கிறாங்க. அதனால புக் வேல்யூ தாண்டி அதோட லிமிட்லாம் தாண்டி தான் போயிருக்கு. இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது beta score one point five five seven இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஹை வாலட்டாலிட்டியில இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலு பேர் பை சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. யாருமே எந்த இதுவும் சொல்லலை, நெகட்டிவா செல் சொல்லவே இல்லை. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட க்ளோசிங்ல நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ஏற்கனவே மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் பதினஞ்சுல இருந்து இப்ப பிளஸ் இருபத்தி ஒன்னுன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பெரிய positive point. Cash from operation அதுவுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நாற்பத்தி அஞ்சுங்கிறது நூத்தி எண்பத்தி ஆறுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னாக்க நாற்பத்தி எட்டு ரூபா நாற்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனுக்கு. இவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கேஷ்ல வந்து ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கோடி ரூபா cash from investing cash cash from இன்வெஸ்டிங்ல மைனஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இப்படி இருக்கு. இப்போ இந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். இவங்களோட இதில் வந்து நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. டூ டூ டைம்ஸ்க்கு மேலே இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு. அதோட சிஜிஆர் செவன்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கு. அப்போ ஜென்ரல் ரிசர்வ் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் ஆயிரத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் இருக்கு. இது வந்து சிஜிஆர் த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ல எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்கிறது காட்டுது. நல்லா ரேப்பிடா இன்க்ரீஸ் ஆகுறாங்க. டிமாண்டு ஸ்டாக்னேட் ஆகாம இப்படியே போச்சுன்னா இந்த கம்பெனிக்கு நல்ல ஸ்கோப் இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டில் நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் இருப எழுபத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது. ரெவென்யூவும் இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது. இப்போ டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெக்ஸ்ட் இயர் டிடிஎம் மூணாயிரத்தி அறநூறு நெட் இது வந்து சேல்ஸுக்கு டோட்டல் ரெவென்யூ மூணாயிரத்தி அறநூறு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ். இது நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து நெக்ஸ்ட் டிடிஎம்க்கு இன்க்ரீஸில் வருது. மீட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பர். மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, எவ்வளோ தூரம் ரீச் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குவார்டர்லி அசஸ்மெண்ட்ல பார்த்துக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய revenue fifty seven percent C G R வந்து த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ல. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒன்பது, எபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது ஒன்பது புள்ளி ஒன்பது, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து நாலு புள்ளி ஒன்பது இருக்கு. இது எல்லாமே ஆவரேஜா இல்லாட்டி மாடரேட்டா தான் இருக்கு. இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி நாலு ரூபா எழுபது பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ரூபா கூட, இருபத்தி நாலு ரூபா கூட ஆகுது. இருபத்தி நாலு ரூபான்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்தோம்னா முப்பத்தி மூணுக்கு இருபத்தி நாலுனாக்க எம் மூணு இருபத்தி நாலு, எண்பது பர்சன்ட் கூடவா இருக்கு. இப்ப த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு ரூபாய் இருந்த இபிஎஸ் இன்னைக்கு ஐம்பத்தி நாலு ரூபா போயிருக்கு. இப்ப சப்சிக்வெண்டா இவங்களுக்கு என்ன ஹோப் இருக்கு அப்படின்னு பார்த்தா, இது சப்சிக்வெண்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு க்ரோத் வந்து எதிர்பார்க்கக்கூடியது seventy eight percent. Last time எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இந்த தடவை செவன்டி டூ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி வந்ததுனால் இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்பது புள்ளி நாலாவும் ஹை எஸ்டிமேஷன் பத்து புள்ளி ஏழாவும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு இருக்கு. என்ன இங்க ஐம்பது ரூபா வந்துட்டு ஒன்பது புள்ளி நாலு பத்து புள்ளி நாலுன்னு டவுட் பட வேண்டாம். நம்ம இந்த ஐம்பதுங்கிறது ஆனுவல் ரிப்போர்ட்ல, இந்த ஆனுவல் ரிப்போர்ட் பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகுதான் இவங்க ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அஞ்சு புள்ளி நாலுன்னு நம்ம எடுத்துக்கணும். அஞ்சு புள்ளி நாலுன்னு எடுத்துக்கிட்டது இன்னைக்கு ஒன்பது புள்ளி நாலாவோ ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸ்ல, ஹை எஸ்டிமேஷன்ஸ்ல பத்து புள்ளி ஏழாவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்திருக்கு. பத்து புள்ளி ஏழுன்னு ஹை எஸ்டிமேஷன் வந்ததுன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆகுது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஸோ இப்போ இந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து ஹையா இருக்கு. சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு வருது. இது மாத்திரம் நமக்கு பத்தாது. இது வந்து நம்ம சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எஸ்டிமேஷன் பார்க்குறோம். நார்மலா எஸ்டிமேஷன்ஸ்ல நான் அந்த இடத்துல திருப்பி ஞாபகப்படுத்த வேண்டியது, எஸ்டிமேஷன்ங்கிறது ஒவ்வொரு குவார்டருக்குமோ இல்லாட்டி ஒவ்வொரு காலகட்டங்களுக்குமே இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது தான். ஆனாலும் நம்ம எப்ப அனலைஸ் பண்றோமோ அப்ப இதை நம்ம வந்து ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ட்ரெண்ட் எந்த சைடு போகுதுன்னு பெர்சீவ் பண்றாங்க, நம்மளை காட்டிலும் எக்ஸ்பர்ட் தான் பெர்சீவ் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்க முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஒன்பது புள்ளி நாலாவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அதே பன்னெண்டு புள்ளி எட்டாவும் இருக்கு. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிடுது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எண்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கிறாங்க. சப்சிக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு இங்கே எஸ்டிமேஷன் இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு வரைக்கும் ஸ்கோப் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான அந்த இன்க்ரிமெ இந்த இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷனுக்கும் சேர்த்து இருபத்தி அஞ்சு ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள ஏற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க அதுக்கப்புறம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்குன்னு பார்ப்போம். கரண்ட் இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் ஆயிட்டு இருக்குன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல நம்ம பார்க்கணும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இவனுக்கு இப்ப நம்ம செப்டம்பர் வரைக்கும் தான் ரிசல்ட் வந்திருக்கு. இப்ப இவனுக்கு வந்து பார்த்தோம்னாக்க இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட எழுபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா எழுபது பைசான் இருக்கு. இந்த இடத்துல நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது வந்து டென் டைம்ஸ் வந்து அது இது பண்ணணும், நம்ம வந்து கழிக்கணும். இந்த முப்பத்தி ரெண்டுங்கிறது மூணு புள்ளி ரெண்டு. அப்ப மூணு புள்ளி ரெண்டுல இருந்து இது ஃபிராக்ஷனுக்கு ஓடியாந்துருச்சு. என்ன காரணம்ங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் இபிஎஸ் உடைய ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஏழு புள்ளி மூணுங்கிற இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு. ஏன்னா இதை டென் டைம்ஸ் போட்டோம்னா ஏழுன்னு இருக்கு. இந்த குவார்டர் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு ஏழு புள்ளி மூணுன்னு இருக்கு. இதுல எல்லாமே நம்ம பத்து பத்தால நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த ரிசல்ட்ல கழிக்கணும். அதனால அதை நம்ம வந்து அந்த பார்ட்டை சப்ஸ் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான எக்ஸ்ப இது வந்து சேலஞ்ச் என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம எக்ஸல் ஷீட்ல பார்த்துக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நான் எடுத்திருக்கக்கூடிய புக் வேல்யூ நாற்பது ரூபான்னு எடுத்திருக்கிறேன். இதுக்கு ஃபேர் பிரைஸ் எண்பத்தி ஒரு ரூபா. இந்த ஃபேர் பிரைஸுக்கு இது நைன் டைம்ஸ் வந்து இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் பிரைஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் டிடிஎம் டிடிஎம் வந்து ஏழு புள்ளி மூணா இப்ப இருக்கு. சப்சிக்வெண்டா நமக்கு கிடைக்கக்கூடிய இது பிரகாரம் எட்டு புள்ளி நாலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு இப்ப கிடைக்குது. நமக்கு நம்மளுடைய கால்குலேஷன்ல எட்டு புள்ளி நாலுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கிடைக்குது, நமக்கு காட்டுது. ஆனா அங்க வந்து சைட்ல நமக்கு போட்டிருக்கிறது ஆவரேஜ் எஸ்டிமேஷனே ஒன்பது புள்ளி நாலுன்னு போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நமக்கும் ஒரு ரூபா வித்தியாசம் வருது. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு என்ன சேலஞ்சுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் குவார்டரோட இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் ஒன்னு புள்ளி எட்டு. அப்ப அந்த ஒன்னு புள்ளி எட்டு இன் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆகுறது புள்ளி எழுபத்தி நாலு. இவன் ஒவ்வொரு தடவையும் இந்த செப்டம்பர் டயத்துல புள்ளி ஏழு கிட்டக்க வரான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகுறானான்னு தெரியல. ஸோ இப்போ இந்த புள்ளி எழுபத்தி நாலு எக்ஸிட் ஆகுது, ஒன்னு புள்ளி எட்டு இன் ஆகுது. கரெக்டா எடுத்துட்டாங்கன்னா ஒன்னு புள்ளி எட்டு, அதை காட்டிலும் பீட் பண்ணி இவன் இங்க எடுத்த மாதிரி டூ பாயிண்ட் சிக்ஸ் எல்லாம் எடுத்தான்னாக்க கூட ஒரு ரூபா நமக்கு கிடைக்கும். ஆனா நமக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நம்ம பார்க்குறோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஒரு ரூபா பத்து பைசா அட்வான்டேஜ் தான் இருக்கு. அந்த ஒரு ரூபா பத்து பைசா அட்வான்டேஜ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, லீடு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா எட்டு புள்ளி நாலு சப்சிக்வெண்ட் அடுத்த குவார்டருக்கான வாய்ப்பா இருக்கும். இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இந்த ஒன்னு புள்ளி எட்டோ அதுக்கு மேலேயோ அவன் எடுக்கும்போது இது கொஞ்சம் மேல வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்கணும். வெறுமனே இப்ப இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்ட் பிரகாரம் இபிஎஸும் புக் வேல்யூ மாத்திரமே வச்சு இவங்க பிளாஸ்ட் பண்றது இல்ல. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா வருதா, அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பார்த்துட்டு தான் பிளாஸ்ட் பண்றாங்க. இது ச இது வந்து அந்த மாதிரியான சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொன்னாக்க பிளாஸ்டுக்கு இருக்காது, நார்மல் மூவ்மெண்ட் தான் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா இது இன்னும் நிறைய கரெக்ஷன் எடுக்கும். சரி, இப்ப இந்த இடத்துல ஃப்ரீ கேஷ் கேஷ் ஃப்ளோ வந்து ஆனுவலைஸ்டா நமக்கு கிடைக்கும். போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ் நூத்தி ஒன்பது இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மைனஸ் நாற்பதுன்னு குறைஞ்சிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட பாசிட்டிவா அறுபது கோடி ரூபா கிடைச்சிருக்கு. அது லாஸ்ட் இயர்ல இருக்கக்கூடியதை கழிக்கும் போது நாற்பது கோடி ரூபா மைனஸ்ல இருக்கு.
த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் நாற்பத்தி நாலு பர்சன்டா இருக்கு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல, அது வந்து அந்த மைனஸ்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். ஃபைவ் இயர்ஸ்க்கு ஜீரோவாகவும் செ செவன் இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருக்கு. ஸோ இப்போ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள போய்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். மூணு வருஷத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இரநூத்தி முப்பதாவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதுன்னு வந்திருக்கு. அடுத்த தடவை அது கிரீன்ல வந்துச்சுன்னா பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி எவ்வளவு கரெக்ஷன் வருதுங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதோடைய நார்மல் மார்க்கெட் பிஹேவியர்ல என்ன வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா நூத்தி ஐம்பத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி எட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதா நம்மளுடைய கால்குலேஷன்ல காட்டிக்கிட்டு இருக்கு. இதே இது எக்ஸ்பனன்ஷியல்னு இப்போ வரும்போது ஆல்மோஸ்ட் இவன் வந்து அதோட எட்ஜை வந்து ஆர் த்ரீயான எட்ஜை வந்து அவன் தொட்டுட்டான். எழுநூத்தி பதினேழு நமக்கு. அதை தாண்டி நமக்கு வந்து ஒரு பெரிய ஹை கொடுத்தது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது வருது, ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது வருது, அதுக்கான சான்சஸ் இருக்குன்னு வருது. சரி, பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு மேல போயிட்டு கீழே அவன் கரெக்ஷன் எடுக்காம அப்படியே பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, அப்ப அவன் கீழே இறங்கினான்னா என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க, இவன் வந்து அறுநூத்தி இருபத்தி ஏழோ இல்லாட்டி ஐநூத்தி எண்பத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்குள்ள சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது பிளாஸ்ட்ல வரக்கூடிய கால்குலேஷன். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா பிரைஸையும் தூக்கி நம்ம வந்து அசம்பிள் பண்ணிட்டோம் சார்ட்ல. சார்ட்ல அசம்பிள் பண்ணினது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த இடத்துல நமக்கு வந்து எஸ் ஒன் அப்படிங்கிறது எழுநூத்தி பதினேழுல இருந்து அறுநூத்தி மூணு கிட்டத்தட்ட பிளாஸ்ட் கால்குலேஷன்ல கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சு இதுக்குள்ள ஓடியாந்துருச்சு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், கரெக்டா அந்த எழுநூத்தி பதினேழு கிட்டக்க ஒரு சப்போர்ட் எடுத்து மேல போறான். ஆனா இதை நம்ம வந்து கன்ஃபர்மேஷனா எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரெட் கேண்டில் வந்து இன்னும் கிரீனா மாறல, பிளஸ் மேல பிரேக் அவுட்டும் கொடுக்கல. அதனால இது கன்ஃபர்மேஷனா எடுத்துக்க முடியாது. எய்தர் இது சப்சிக்வெண்டா கீழே இறங்குது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இந்த எஸ் ஒன் ஜோனோட மிட் பாயிண்டான அறுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அறுநூத்தி மூணு வரைக்கும் கூட இறங்கி சப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கும் கீழே அறுநூத்தி மூணுக்கும் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னா எஸ் டூவோட சப்போர்ட் ரேஞ்ச் ஐநூத்தி ரெண்டுல இருந்து நானூத்தி பதிமூணு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவுல நம்ம வந்து மிட் பாயிண்ட் போட்டுக்கலாம். அப்படி மிட் பாயிண்ட் போட்டோம்னா ஐநூத்தி ஐம்பதுன்னு வரும்.
ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் என்ன எடுக்கலாம்னா எழுநூத்தி பதினொன்னுல சப்போர்ட் எடுத்து லேசாக ஒரு செல் ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. இதை நான் செல் ரிஜெக்ஷன் சொல்லுவேன். செல் ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து இந்த ஃபாலை கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து அறுநூத்தி அறுபத்தி ஒன்று ஒரு சப்போர்ட் ரேஞ்ச் இருக்கு. இது இந்த ஜோனோட மிட் பாயிண்ட். அதை உடச்சி கீழே இறங்கினோன்னா எஸ் ஒன் ஜோனோட லோ பாயிண்ட்டுங்கிறது அறுநூத்தி மூணு. அதை உடச்சி அவன் கீழே இறங்குறான்னா எஸ் டூவோட ஜோன் ஐநூத்தி ரெண்டுல இருந்து நானூத்தி பதிமூணு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஐநூத்தி ஐம்பது. சப்போஸ் இந்த எழுநூத்தி பதினேழுலே சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேல சப்சிக்வெண்டா ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிரேக் அவுட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பிரைசஸ் என்னன்னாக்க தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி அறுபத்தி மூணு இது ஒரு ரெசிஸ்டன்ட் ஆகும். ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது ரெசிஸ்டன்ட் ஆகும். இதை உடைச்சி இவன் பிளாஸ்ட் ஆனா அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனிவே அது எட்ஜா இருந்தா கூட நம்ம மிட் பாயிண்ட் நம்ம போட்டுக்கணும். ஒரு எண்ணூறு ரூபா டிஃபரன்ஸ் இருக்கு. நானூறு ரூபாய்க்கு மிட் பாயிண்ட் போட்டோம்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டிங்கிற ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.